தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்தலமோங்கு கந்தவேலே தொடருக்கு பதவுரை எழுதுக. விடை: தருமம் மிகு சென்னையில், தருமங்கள் மிகுந்திருக்கின்ற சென்னையில். கந்த கோட்டத்துள் கந்த கோட்டமெனும் பதி. வளர்தலமோங்கு கந்தவேலே உன்னை பெற்றதால் வளர்த்தோங்கி இருக்கச் செய்திருக்கும் முருகக் கடவுளே. தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்தலமோங்கு கந்தவேலே தொடருக்கு பதவுரை எழுதுக. விடை: தருமம் மிகு சென்னையில், தருமங்கள் மிகுந்திருக்கின்ற சென்னையில். கந்த கோட்டத்துள் கந்த கோட்டமெனும் பதி. வளர்தலமோங்கு கந்தவேலே உன்னை பெற்றதால் வளர்த்தோங்கி இருக்கச் செய்திருக்கும் முருகக் கடவுளே.